வணக்கம், welcome to Shanu Samayal. இந்த வீடியோவில் சம்மருக்கு நல்ல சில்லுன்னு குடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ரெஃப்ரெஷிங்கான watermelon ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே நீங்கள் ஒரே மாதிரி ஜூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சரி, ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து ஒரு கால் வாட்டர்மெலன் வாட்டர்மெலனை ஃபஸ்ட்டு பாதியாக கட் பண்ணிவிட்டு அந்த பாதியில் இன்னொரு பாதியாக கட் பண்ணி அதில் உள்ள அந்த சதை பகுதியை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நான் விதைகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். சப்போஸ் நீங்கள் விதைகளோடு சேர்க்குறீங்க அப்படின்னா ஜூஸாக அரைச்சதுக்கப்புறமா நம்ம வடிகட்டிக்கலாம். இதை வந்து ஒரு பிளெண்டர் ஜாரில் மாற்றிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஸ்மூத்தாக நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் விதைகளோடு சேர்க்குறீங்க அப்படின்னா இதை வடிகட்டி தனியாக வச்சுக்கோங்க. நான் விதைகள்லாம் எடுத்துட்டதுனால நான் வடிகட்ட போகிறதில்ல. இப்போ இந்த ஜூஸை தனியாக வச்சுட்டு அடுத்து நம்ம எந்த கிளாஸில் இந்த ஜூஸை சர்வ் பண்ண போகிறோமோ அதில் வந்து ஒரு ஸ்லைஸ் ஆஃப் லெமன் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை லெமனை வந்து ஜூஸ் மட்டும் பிழிஞ்சு விட்டுடலாம் அதில். அடுத்ததாக இது கூட ஒரு மூணுலேருந்து நாலு ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸ்வீட்னஸ்க்காக நான் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்க்குறேன். நீங்கள் இது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, வாட்டர்மெலனில் உள்ள ஸ்வீட்னஸே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை விட்டுடலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு அந்த லெமன் ஸ்லைஸு, இந்த புதினா இலைகள் எல்லாம் சேர்த்து அந்த தேனோடு சேர்த்து லேசாக க்ரஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் அந்த புதினா இலைகளையே மசிஞ்சு போகிற அளவுக்கு நம்ம க்ரஷ் பண்ணக்கூடாது. லைட்டாக மட்டும் அதோட ஃப்ளேவர் கொஞ்சம் ரிலீஸ் ஆகிற அளவுக்கு நம்ம க்ரஷ் பண்ணால் போதும். நம்ம தேன் சேர்த்துருக்கிறதுனால அவ்வளோ ஈஸியாக கரையாது. நம்ம ஜூஸ் சேர்த்ததுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி விட்டு தான் கரைக்கணும். இப்போ லேசாக மட்டும் நான் மசிச்சு விட்டுருக்கிறேன். இது கூட கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வாட்டர்மெலன் ஜூஸையும் சேர்த்துடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கலை நான், அதனால இன்னும் கொஞ்சமே வந்து ஐஸ் க்யூப் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா அந்த ஐஸ் க்யூபே மெல்ட் ஆகி நம்மளுக்கு நல்லா சில்லுன்னு குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா தேன் எல்லாமே கரைஞ்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது வந்து சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு லெமன் ஸ்லைஸை வந்து இப்படி கட் பண்ணி நம்ம வச்சிடலாம். கூடவே கொஞ்சமாக மின்ட் லீவ்ஸும் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா நம்ம ரெஸ்டாரண்ட்லலாம் கொடுக்குற மாதிரி ஒரு சூப்பரான வாட்டர்மெலன் ஜூஸ் நம்ம வீட்டிலேயே செய்ய முடியும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்ற கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.